Hello F M கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வேலூர் விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜி வி செல்வம் அவர்களுடைய பிறந்த நாள். இப்ப நம்ம கூட அவருக்கு விஷ் பண்றதுக்காக விவிஎன் கேஎம் ஸ்கூலோட correspondent and Ambika bus owner Sivakumar இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம். என் அன்பு சகோதரர் செல்வம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்கள் பள்ளியின் முன்னாள் மாணவர் செல்வம் அவர்கள், அவருக்கு வாழ்த்துவதற்கு வேலூர் மக்களின் சார்பாக, எங்கள் பள்ளியின் சார்பாக அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேலூருக்காக, எங்கள் பள்ளிக்காக நிறைய செய்திருக்கிறார். ஏன்னா எங்க பள்ளி இன்னைக்கு வந்து முன்னாள் மாணவர் சங்கத்தை உருவாக்கி அந்த சங்கத்தின் மூலியமாக கிளாஸ் ரூமுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து கம்ப்யூட்டர் கொடுத்து ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இப்ப ரெடி பண்ணியிருக்கார். அது அவருடைய பள்ளி படிப்பு முப்பத்தைந்து ஆண்டுகள் முடிவடைந்ததுக்காக அந்த வந்து அந்த கிளாஸ் ரூம் ஒரு மாடல் கிளாஸ் ரூம் அது ரெடி பண்ணியிருக்காங்க. அவருடைய பல்கலைக்கழகத்தின் எப்படி இருக்குதோ அதே போல அந்த பள்ளி இருக்கணும்னு சொல்லி அந்த பள்ளியை வந்து ஒரு class room model class ரூமும் பண்ணியிருக்காரு. அவருக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி. தொடர்ந்து இணைஞ்சிருங்க.